நான் ஒரு விஷயம் கேட்கிறேன். நம் குழந்தைகளிடம் நாம் எதை மறைக்கிறோம்? ஏன் மறைக்கிறோம்? பல பெற்றோர்கள் தங்கள் கஷ்டங்களை, தோல்விகளை குழந்தைகளிடம் சொல்வதில்லை. அவர்கள் சின்னவர்கள், புரியாது என்கிறோம். ஆனால் அது தவறு. நம் வாழ்க்கையில் நாம் சந்தித்த சவால்களை, கடந்து வந்த பாதைகளை அவர்களிடம் பகிர வேண்டும். ஏன் தெரியுமா? முதலில், இது அவர்கள் வாழ்க்கையில் உண்மையான பரிமாணத்தை காட்டும். வெற்றி என்பது எளிதாக வருவதில்லை என்பதை புரிய வைக்கும். உதாரணமாக, நீங்கள் படிப்பில் தோல்வி அடைந்த அனுபவங்களை சொல்லுங்கள். பின் எப்படி மீண்டு வந்தீர்கள் என்பதையும் சொல்லுங்கள். இது அவர்களுக்கு ஒரு பாடமாக மாறும். வேலையில் சந்தித்த சிரமங்கள், குடும்பத்தில் எதிர்கொண்ட பிரச்சனைகள், இவற்றை பகிருங்கள். ஆனால் கவனம், இவை பயமூட்டும் கதைகளாக அல்ல, உற்சாகமூட்டும் அனுபவங்களாக இருக்க வேண்டும். வெற்றி என்பது வாய்ப்பால் வருவதில்லை, அது கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் தான் வரும். இந்த உண்மைகளை குழந்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கடந்து வந்த பாதைகளை அறிந்தால் அவர்கள் தங்கள் பாதையின் பயமின்றி நடக்க முடியும். உங்கள் அனுபவங்களை அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு தோல்வியிலும் ஒரு பாடம் இருக்கிறது. ஒவ்வொரு வெற்றியின் பின்னும் ஒரு போராட்டம் இருக்கிறது. இந்த உண்மைகளை பகிர்வது அவர்களின் மன உறுதியை வளர்க்கும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் அனுபவங்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய பாடசாலை. அதை பகிர தயங்காதீர்கள். உண்மையான வாழ்க்கையை புரிந்து கொள்ள அது உதவும்.